பசுபதி சாப பிரகரதயா லோ குசலவஜனகா அக்ரூரா தயாளோ தீன தயாளோ தீன தயாளோ தீன தயா பராயா தேவா தயாளோ. பத்ராச்சல ராமதாசர் சொல்றார், பசுபதி சாப, சாபம்னா வில்லு, பசுபதினா பரமேஸ்வரன் சிவதனுஸ், பசுபதி சாப பிரகரதயா. இதெல்லாம் இந்த பஜனை சம்பிரதாயத்தில் திவ்யநாம கீர்த்தனமோனோ பசுபதி தமிழ் புத்தகத்தை வச்சுன்னு பசுபதி சாப சாபன்னே படிப்பேன். பசுபதி சாபம் இல்லை, பசுபதி சாபம். அந்த அக்ஷரம் தெரிஞ்சுக்க வேண்டாமா? அது மாதிரி விதி சக்கராதி சன்னுத ஸ்ரீகிருஷ்ண விதி சக்கராதி சன்னுத ஸ்ரீ ஏஹி முதம் தேகி ஸ்ரீ கிருஷ்ணா கிருஷ்ணா விதி சக்கராதி சன்னுத ஸ்ரீ கிருஷ்ணா. விதின்னா பரமேஸ்வ, விதின்னா பிரம்மதேவன், சக்கரன்னா இந்திரன். பிரம்மா ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார் கிருஷ்ணனை, இந்திரன் ஸ்தோத்திரம் பண்ணியிருக்கார். அதை சொல்றார் இந்த கீர்த்தனத்தில் நாராயண தீர்த்தர். இதை பஜனை பண்ணும்போது அநேகமாக 100க்கு 99.99999 எல்லாரும் இந்த இடம் பாடும்பொழுது விதி சக்கராதீசன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சக்கரம் இது என்னன்னு தெரியாம வாயால சக்கரம்னு சொன்னது போற அபிநயம் வேற. விதி சக்கராதிசன்னுத, அது சக்கரம் இல்லை, சக்கரன் இந்திரன். அதுபோல இங்க பசுபதி சாப, சாபம் அது சாபம் இல்லை. அப்படி சிவதனுர் பங்கம் பண்ணி உடனே ஜனக மகாராஜா சாலக்கிராமம் ஸ்வர்ண தட்சிணை தாம்பூலம் சீதையை அழிச்சுன்னு வந்துட்டானா கன்னிகாதானம் பண்ணுறதுக்கு. கன்யாம் கனகசம்பன்னாம் சர்வாபரண பூஷிதாம் அப்படி சுவாமிக்கு கன்னிகாதானம் பண்ண கொண்டு வரான். உடனே பார்த்தார் சுவாமி, கையை பின்னாடி கொண்டு போயிட்டாராம், ஓடி போயிட்டாராம். என்ன ராமான்னார் விஸ்வாமித்திரர், தாத்தா தாத்தா வில்ல ஒடின்னேல் ஒடிச்சேன், இந்த கல்யாணங்கள்ல எங்கள் அப்பாவை கேட்கணும்னுட்டான். அவிஜ்ஞாய பிதுச்சந்தம் அயோத்தியா, இதெல்லாம் லட்சம் தர பாராயணம் பண்ணணும் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம்.
विज्ञाय पितुश्चन्दम् अयोध्याधिपते प्रभो
அது நான் என்ன டிசைட் பண்ணுறேனோ அதுதாங்கிறப்ப, அப்பா அம்மாலாம் கிடையாது, நான் என்ன டிசைட் பண்ணுறேனோ அதுதான். இஷ்டம் இருந்தால் இருக்கட்டும், இல்லாட்டா அவா சௌகரியத்துக்கு இருக்கட்டும். சுவாமி சொன்னார், அந்த கல்யாணங்கார்த்தியெல்லாம் எங்கள் அப்பாவை கேட்கணும். ஜனகனுக்கு கொண்டு வந்ததை சுவாமி வாங்கிக்கலையா, அப்பாவை கேட்கணும். 60,000 வருடம் தர்ம காரியங்கள் பண்ணி என்னை குழந்தைய அடைஞ்சது இப்படி தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கவா, எங்கள் அப்பாட்ட சொல்லுங்க. உடனே விஸ்வாமித்ரர் லக்னம் குறிச்சு விட்டாராம் கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்பிச்சு விட்டார். அனுப்பிச்சா என்ன தைரியம்னா, முன்னாடியே ஜனகன் வந்த நம்பியை தம்பி தன்னொடும் முந்தை நான்மறை முனிக்கு காட்டி நல் தந்தை நீ தனித்தாயும் நீ இவர்க்கு. அன்னைக்கு விஸ்வாமித்திரத்தை ராமலட்சுமணால ஒப்படைக்கும் பொழுது இந்த க்ஷணத்திலேருந்து இவாளுக்கு அப்பா அம்மா நீங்க தான்னுட்டான். அந்த தைரியத்துல தான் தசரதனையே கலக்காம பொண்ணை டிசைட் பண்ணிவிட்டார். பொண்ணை தீர்மானம் பண்ணி லக்னம் குறித்து அனுப்புறார். உடனே தசரத சக்கரவர்த்தி சதுரங்க சைன்யத்தை ரதக சதுரக பதாதி சகிதம் சமந்திரி புரோகிதம் சபுத்திரகளத்திரம் சபரிவாரம் ஆனாய சத்கிருத்யா ரதக சதுரக பதாதி சகிதம்.
पदादिसहितं सपुत्रकलत्रं सपरिवारम् आनाय्य सत्कृत्या
ஹிமயமலையோன்னு அது ஹிமயமலையில் இருக்கு சீதாதேவியினுடைய ஜென்மஸ்தான். நேபாளத்தில் மலை பிரதேசம் தானேப்பா, போயிட்டு வந்தியே மலை தானே? சரி, நான் இனிமே தான் போக போகிறேன் கேட்டேன். ஒவ்வொரு தடவை துளசிதாஸ் ராமாயணம் கதை சொல்லும் போதும் அதை பார்க்கும்போதெல்லாம் தோணும். அவருக்கு ராம ஜென்மபூமி அயோத்தி எல்லாருக்கும் தெரியும், சீதா ஜென்மஸ்தானம் பார்க்கணும்னு ஆசையாக அவருக்கு துளசிதாசர். அந்த சீதை ஜென்மஸ்தானம் பார்க்கணும்னு தேடுறார் அவர். சீதையிட்ட ஒரு மாதிருபாவம் அப்படியே தேடும்பொழுது இருட்டி போயிடுத்து, ஆனால் தேடிண்டே போகிறார். அது எங்கே போகிறேன்னு கேட்குறா ஒரு அம்மா, வயசான கழுவி ஊற்றி. அவ சொல்கிறா, எங்கள் அம்மாவை தேடுறேன். உங்கள் அம்மா எங்கே இருக்கான்னா, எங்கள் அம்மா எல்லா இடத்துலையும் இருக்கா, எல்லா இடத்துலையும் இருக்கிறவளை தேடுறியே நீ அசடான்னு கேட்டா. இல்லை, எல்லா இடத்துலையும் தான் இருக்கா, ஆனால் அவள் பிறந்த இடம் இங்கே இருக்குது, அதை தேடிண்டு வரேன்னா இப்படி பேச்சு கொடுத்துட்டே வந்தா ஒரு குடிசைக்கு வந்துட்டா. இவர் ரொம்ப தூரமாக நடந்து வந்திருக்காரா, பசியாக இருந்தது. கஞ்சி சாப்பிட்றியான்னு கேட்டால் அந்த அம்மா. குடிக்கிறேன்னா. நல்ல இருட்டு வேலை, ஒரு டம்ளர் கஞ்சி கொடுத்தா. அவளும் படுத்துனுட்டா, இவரும் படுத்துனுட்டா, வயசான கிழவி.
கார்த்தால எழுந்துட்டார், அந்த குடிசையே காணும், எல்லாம் மலையா இருக்கு, குடிசையே காணும். குடிசையை காணுமேன்னு இப்படி திரும்பி பார்க்கிறார். அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு, சீதா ஜென்மபூமி அப்படின்னு போட்டு. இவர் எங்கேயோ அலைஞ்சுட்டு இருந்தவரை சீதையே வந்து அழிச்சுன்னு வந்து அந்த ஜென்மபூமியில படுக்க வச்சார். அப்படி சீதாதேவியினுடைய இடம் இமயமலை பிரதேசமோன்னு ஜனகன் கிளம்புறாராம். தசரதன் அயோத்தியில தசரத சக்கரவர்த்தி கிளம்பும் பொழுது இப்போ நாம் நினைச்சபடி முன்னாடி திடுதிடுன்னு திடுதிடுன்னுலாம் வர முடியாது. எதுக்குமே ஒரு புரோட்டோகால். நம்ம மாதிரி எல்லாரையும் பார்க்கக்கூடாது. அந்தந்த ஸ்தானத்துக்கு ஒன்று உண்டு. அவள் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தர் வந்தார் இங்கே, அவர் வர்றதுக்கு முன்னாடியே 100 சிஷ்யால் அனுப்பிச்சு விட்டார். கார்த்தாலேருந்தே இந்த சிஷ்யாலாம் வந்து இங்கே ஹோமகுமம் என்னெல்லாமோ பண்ணிட்டு இருந்துவிட்டு அவர் 5 மணிக்கு தான் வரப்போகிறார். 2 மணிலேருந்தே கொடையை வச்சுன்னு வாசலில் நிற்கிறார். என்ன அவளே இப்போ நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலை பாவம். அவருக்கு தேவையானதெல்லாம் அவளுடைய புரோட்டோக்கால் இருக்கு பாருங்கோ, அது இங்கே கிடைக்காதுன்னு அவளே அதுக்கு தயாராகிட்டா. ஒரு பஸ்ஸில் எல்லாரும் வந்து அவளுக்கு எப்போதும் என்ன உபச்சாரங்கள்லாம் பண்ணணுமோ இந்த பீடத்துலேருந்து அவளே எடுத்துன்னு வந்து இங்கே வச்சுன்னு கொடை கடை எல்லாத்தையும் வச்சுட்டு நம்மளை சும்மா பார்வையாளராக தான் வச்சான். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இது சாமான்யமாக உள்ள வாழ்க்கை இப்படிலாம் இருக்குது. ராஜா வந்தால் இப்படி இருக்கும், திடுதுப்புன்னு வர முடியாது. முன்னாடி சைன்யம் போகணும், பின்னாடி சைன்யம் வரும். பின்னாடி குறைச்சலாக இருக்கணும், முன்னாடி நிறையா போகும். இப்போ தசரத சக்கரவர்த்தி ஆற்றுலேருந்து தேரில் வந்து உட்கார்றார். தேரில் உட்கார்றார் கிளம்புறதுக்கு. இப்போ அவருக்கு முன்னாடி 4 ரத கஜ தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, அப்புறம் மந்திரி வர்க்கங்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் தேரில் வர. இவெல்லாம் முன்னாடி போகணும். இவர் இப்போ தேரில் உட்கார போகிறார். மகாராஜா வரார்னு கட்டியம் சொல்லணுமோன்னு முதல்ல ஆசாமி அந்த தசரதன் கிளம்பும் பொழுது அந்த சைன்யத்தில் முதல் ஆசாமியா மகாராஜா வரார்னு சொல்றவன் எங்க நின்னான்னார், மிதிலன்னு நின்னான். முதல் ஆசாமி மிதிலையில் இனிமேதான் அவர் தேரில் ஏற போறார். அப்படின்னா எவ்வளவு சைன்யத்தோடு வந்திருக்கணும் தசரதன். ரத கஜ துரக பதாதி சகிதம் சமந்திரி புரோஹிதம் சபுத்திர கலத்திரம் சபரிவாரம் ஆனாய சத்கிருத்யா அத்தனை பேரையும் வரவேற்றார் ஜனக மகாராஜா.
पदादिसहितं सपुत्रकलत् सपरिवारम् आनाय्य सत्कृत्या
அத ஜனக நிருபதிஹி மனோரத மகார்ணவ பாரம் கத்வா, அவனுடைய மனோபீஷ்டம்லாம் பூர்த்தியாகி லவலேசங்கூட வருத்தம் இல்லாமல் பரமானந்த ஜல ஆனந்த சமுத்திரத்தில் மூழ்கினானா ஜனகன். ஜகச்சக்ஷு குலபூஷணஸ்யா ஜகத்ரய சம்ரக்ஷண தீக்ஷிதஸ்யா நதஜனகல்பதரோஹ ஸ்ரீ கோதண்ட தீக்ஷா குரோஹ விவாஹ மகோத்சவாயா. சுவாமியினுடைய கல்யாண வைபவத்தின் பொருட்டு அவ்வளவு ஏற்பாடுகளெல்லாம் பண்ணி ஜனக மகாராஜா ஆனந்த சமுத்திரத்தில் மூழ்கியிருக்க. சிதிரத வரபூரித மனோரத பகீரத வம்சஜாதம் அதிரத மகாரத பிருத்திவி
வந்திதம் தசரத மகாராஜம் ரதகஜ துரக பதாதி சகிதம் சமந்திரி புரோகிதம் சபுத்திரகலத்ரம் சபரிவாரம் ஆனாய சத்கிருத்யா
நானாவித கிரமுகநாரிகேளரம்பாதி ஃபலகுச்ச சகஸ்ர சாதகும்பஸ்தம்பபூஷிதே ஜம்பாரி சிரகாங்கிதே பரிபூர்ண மனோரத பரமாமோத பௌர பக்தஜன பரஸ்பரகிருத சல்லாபே சகலஜன மனோகராலாபே கிரீடகவஜகுண்டலகேயூரணூபுர முக்தாஹார விபூ நானாவித மிருதுல சித்ராசனஸ்த நானாதேசாகத ராஜவர்ய பிருந்தே லோச்சனானந்தே நானாவித வர்ண ஸ்வர்ண புஷ்பஸ்தபக கோடி தீப்யமான மலய சந்தனா Guru குகுலு கோகிருதாதி திவ்ய பரிமள வாசனா குமுகுமாயமான சபாந்தரே நிரந்தர மணிகஜித முகுர பரம்பரே பேரே மிருதங்க மத்தளகாகல துந்துபி துர்யதும் புருவீணா
வேணுநூபுர மட்டுக டிண்டிம டமருக ஜஜ்ஜரி ஜல்லரி தவள சங்க பணவ படஹாத்யஷ்டாதச வாத்யகோஷ
சந்தத சப்தாயமான சகல திகந்தரே நாரத தும்புரு வீணாகான மனோ சவத்சகோ சஹஸ்ராத்யநேக கோடி ஹிரண்யவஸ்திராபரண பூதான
பகுமான சந்தோஷித
பாத்திரபூதோபய சம்பந்தி ராஜஸ்ரேஷ்ட வம்சாவளி நாமகோத்திர பிரவரோச்சாரண நிபுண வசிஷ்ட வாமதேவ விஸ்வாமித்ர
சகல முனிகண சங்கீர்ண விவாஹ வேதி மத்தியே
வாக்தானஞ்ச பிரதானஞ்ச வரணம் பாணிபீடனம் சப்தபாதீதி பஞ்சாங்கஹான்னு 5 அங்கங்கள் நம்ம ஹிந்து தர்மத்துக்கு கல்யாணத்தில் இருக்குது. இந்த கல்யாண அந்த விஷயத்தை அப்படியே யதோக்தேன ததாச்சக்ருகுன்னு வால்மீகி சொன்னதுனால இங்கே யதோக்தமாக நடத்துகிறார். வாக்தானம் நிச்சயதார்த்தம் பண்றார். இங்கே தசரதன் எனக்கு 2 பொண்கள், என் தம்பிக்கு 2 பொண்கள்னு சொல்ல 4 பேருக்கும் சேர்ந்து கல்யாணம் தீர்மானம் ஆகி நாமகோத்திர பிரவரோச்சாரண நிபுண வசிஷ்ட பிரதானம் கன்னிகாதானம் வாக்தானம் ஆச்சு. அந்த மேலே விவாக உற்சவத்தை இந்த சூர்ணிகையில் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். யாரெல்லாம் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கானார், அப்ஜபவ பிரம்மதேவன், ஜிஷ்ணுமுக இந்திரன் முதலிய சகல திரிதச 33 கோடி தேவதைகள், சப்தமருத்து அஷ்டவசு யட்சகண சித்தஜன ருத்ரகண சத்கிருத பவித்ரதல மித்ரகுலரத்ன சுகுணஸ்தவ சமஸ்த பிரசஸ்த விருதஸ்தோம நினதே நிரஸ்த தனதேந்திர பிருதே சங்கர்ஷணாத்யமர பிருந்தாவகீரியமான மந்தாரகுசுமமுக நந்தன வருஷே நவரத்ன மணிகச்சித மகர கனகமய மண்டபே அப்ரவீஜனகோ ராஜா கௌசல்யானந்தவர்தனம்.
ஜிஷ்ணு அஷ்டவசு யக்ஷகண சத்கிருத பவித்ரதர சோம நினதே நிரஸ்ததனதேந்திர விருதே ஜமர பிருந்தாவகீரியமான மந்தார குசுமமுக நந்தன வருஷே நவரத்ன மணிகச்சித கனகமய மண்டபே
அந்த கௌசல்யாதேவியினுடைய பாக்கியமான ஆனந்தத்தை, கௌசல்யக்கு பரமானந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுவாமியினுடைய திருமுகத்தை பார்த்து ஜனகன் பேசுகிறான். சுவாமி எப்படி இருக்காருன்னா அவ்வளவு சர்வாலங்கார பூஷிதனா இருக்கார். கிஞ்சிதாரப்த விவாகத்துக்கு கல்யாணம் பண்ணிண்டு மாப்பிள்ளையா சுவாமி வந்துட்டார். மாப்பிள்ளையா எப்படி இருக்காருன்னா கிஞ்சிதாரப்த தாருண்யம், இப்போதான் மீச லேசா ஃபார்ம் பண்ணிருக்கு. சரணாகதி பண்டவாழ்கிட்ட கருணையை கொற்றாராம். நதஜனைக காருண்யம் லோகே விக்யாத புருஷம்னு சிவதனுர்பங்கம் பண்ணி ஜுவலிக்கிறாராம் சுவாமி.
ஜனைக
விதளித மகேச சாபம், பிரம்மதேவன் முதலிய தேவதைகள் அத்தனை பேரும் பகவான ஸ்தோத்திரம் பண்றா இந்த விவாக மண்டபத்தில்.
கேசசாபம்
விதிமுக சுராவிதித பிரதாபம் பரிஹிருத முனிஜனதாபம்.
விமுகசுரா பிரதாபம்
இந்த யாகத்தை நடத்த முடியாமல் எத்தனை கஷ்டப்பட்டு இருந்தா ரிஷிகள்லாம். யஜ்ய சம்ரட்சணம் பண்ணி அத்தனை பேருடைய தாபத்தை போக்கி அவபிரதஸ்தானம் பண்ண வச்சு ரிஷிகளெல்லாம் சந்துஷ்ட சித்தாளா பண்ணியிருக்காராம் சுவாமி. பரிஜன முனிஜன பரிஹிருத முனிஜன தாபம் பானுகுல ரத்னதி, சூரிய வம்சத்துக்கு ரத்ன தீபமாக பிரகாசிக்கிறார்.
குலரத்னதீபம்
சம்பூரித பக்த ஜனகாமம், யாரு சரணாகதி பண்ணாலும் என்னால் இதுதான் முடிஞ்சதுங்க மாட்டாராம் சுவாமி.
எவ்வளவு அபிலாஷையோ அத்தனையும் பூர்த்தி பண்ணி வைப்பான். சம்பூரித பக்த ஜனகாமம் சஜல ஜலதர நீருண்ட மேகம் போன்ற திருமேனி சகலலோகாபிராமம்
भक्तजनकामं जलधरश्यामं लोकाभिरामं
வெச்சகன் வாங்காம லோகம் முழுக்க பார்க்கறது அப்பேற்பட்ட அழகு, பேரழகு. ஸ்ரீராமம் சன்னிவேஷ்யா சர்வ ததசீதாம் சமானீய சர்வாபரணபூஷிதாம்.
निवेश्य समानीय सर्वाभरणभूषितां
ஜனக மகாராஜா சீதையை அழைச்சிட்டு வர்றார். சர்வாலங்கார பூஷிதையான சீதையை அப்படி விவாக மண்டபத்துக்கு அழிச்சுன்னு வர்றார். கேதகி சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணி.
चम्पकमल्लिकाद्यलङ्कृत नीलालकवेणीं
மல்லிகை தாழம்பு மல்லிகை ஜாதி சம்பகம் இது மாதிரி புஷ்பங்கள்னால தலையை பின்னி அதில் தாழம்பூ தைச்சு இத்தனை புஷ்பங்களை வச்சு தைச்சு ஜட செட்டு அலங்காரம் பண்ணியிருக்காள். கேதகி சம்பக மல்லிகாத்யலங்கிருத நீலாலகவேணி.
चम्पकमल्लिकाद्यलङ्कृत नीलालकवेणीं
அப்படி நடந்து வராலாம் ஹம்ச பட்சி போல கலஹம்சகாமினி.
हंसगामिनीं
அப்படி அன்னபட்சி நடந்து வருது போல கருணாவலோகினி, கருண ததிம்பிய கடாட்சம். அனகமணிகச்சித ஹேமகண்டி, வலமதிக்க முடியாத அப்படியே வைர வைடூரியங்களெல்லாம் தங்கத்தில் இழைச்சு அந்த ஆபரணத்தில் கழுத்தை போட்டுருக்கா வரிசை வரிசையா.
मणिखचित हेमकण्ठीं
அனக மணிகச்சித ஹேமகண்டி, தங்கம் போல அந்த அந்த கழுத்து, சீதா சுவர்ணல தங்கக்கொடி போல.
मणिखचित हेमकण्ठीं
ஹேமகண்டி ஸ்வரஜித கலகண்டின்னு தங்கத்தில் தானே ரத்தனத்தை வச்சு இழைச்சி போடுவா.
स्वरचित कलकण्ठीं
வைர நெக்லஸ்னா வைரம் இருக்கும், சுற்றி தங்கம் தானே இருக்கும். அதை கழுத்தில் சீதையிட்ட போட்டுண்டா தங்கத்தில் வச்சு வைரத்தை பண்ணா மாதிரி தெரியலையா, கழுத்துலேயே வச்சா மாதிரி இருக்கு. என்ன கழுத்து கலரும் தங்க கலரும் ஒன்றா இருக்குங்கிறார். ஹேமகண்டி வாக்க திறந்து சீதை பேசினா ஸ்வர
स्वरचित कलकण्ठी
கலகண்டி, குயில் மாதிரி இருக்கு, குயில் மாதிரி பேசுறா. ஹாடகமணிமய தாட்டங்காலங்கிருத கபோலாம், நிறைய ஆபரணங்கள்லாம் தரிச்சுண்டு அகணித கல்யாண குணசீலா, எத்தனை குணம்னு எண்ண முடியாது சீதைக்கு.
हाटकमणिमयताटङ्कालङ्कृत कपोला कल्याणगुणशीलां
அகணித கல்யாண குண சீலாம், அப்படியே ரகசியமா ராமரை பார்க்கிறாளாம். குனிஞ்சுட்டே வந்துட்டு இருக்கிற சீதை அப்படியே ரகுநந்தனாபிமுகி ராமனுக்கு எதிர்த்தா மாதிரி கொண்டு வந்து சீதையை நிறுத்தி அந்த ராமனை பார்த்து சொல்ற, இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீட்சஜைனாம் பத்ரந்தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா இதி க்ஷீராப்திரிவ மகாலட்சுமீம் ஸ்ரீமதே
சகதர்மச்சரீதவா நாம் பத்ரம் தே பாணினா இவ மகாலட்சுமீம் ஸ்ரீமதே நாராயணாய.
ஆங்கிரசாயாஸ்ய கௌதமத்ரயார்ஷேய பிரவரான்வித கௌதமகோத்ரோத்பவாம் சதுர்தசபுவனாதீஸ்வரீம் அகிலாண்டகோடிபிரம்மாண்டநாயிகாம் தத்வஸ்வரூபிணீம் நிமிவம்சப்பிரதீபிகாம் சரணாகதவத்சலாம் வேதிகர்ப்போதிதாம் பத்மாலங்கிருதகரகமலாம் கலஹம்சகாமினீம் இந்தீவரலோச்சனாம் திவ்யஸ்ரக்வஸ்திரபூஷணாம் ஹரிச்சந்தனாலிப்தபுஜாந்தராம் வித்யுத்பிரபாம் விஷாலாட்சீம் ஸ்னிக்தகுஞ்சிதமூர்தஜாம் ஹம்சாங்கிதேன க்ஷௌமேன கிஞ்சித் பீதேன சுசம்வ்ருதாம் வாசிதேனோத்தரீயேன சுசக்தேன சுசம்வ்ருதாம் ஜெகன்மாதரம் நிமிவம்சோத்பவாம் ஸ்வர்ணரோம மகாராஜவர்மணோ நப்த்ரீம் ஹ்ரஸ்வரோம மகாராஜவர்மண பௌத்ரீம் ஜனகமகாராஜவர்மண புத்ரீம் ஸ்ரீசீதாநாம்னீம் சாட்சாத் மகாலட்சுமீஸ்வரூபிணீம் இமாம் கன்யாம் சதுர்வேதசாகாத்தியாயினே வாசிஷ்டமைத்ராவருணகௌண்டின்யத்ரயார்ஷேய பிரவரான்வித வசிஷ்டகோத்ரோத்பவாய அகிலாண்டகோடிபிரம்மாண்டநாயகாய தத்வாதீதாய பராத்பராய சச்சிதானந்தமூர்த்தயே சூரியவம்சபாவனாய அகில ஜெகதானந்தகாரகாய க்ஷீராப்திசாயினே சரணாகதவத்சலாய கௌசல்யானந்தவர்தனாய தாடகாதாடகேயாந்தகாய சரணரேணுபாலித கௌதமகலத்ராய பரமபாகவதார்ச்சிதாய கண்டீகிருத திரிபுரசாபாய சாதுஜன நிவாசவிருட்சாய லக்ஷ்மணாக்ரஜாய ஸ்ரீவத்சகௌஸ்துபஹாரகனகயூராதி திவ்யாபரணபூஷிதாய வைஜயந்தீவனமாலாபூஷிதாய இக்ஷ்வாகுவம்சோத்பவாய நாபாகமஹாராஜபிரம்மணோ நப்த்ரே அஜமஹாராஜபிரம்மண பௌத்ராய.
ஹ்ரஸ்வரோம ஜனக மகாராஜ த்ரயார்ஷேய பிரவரான்வித வசிஷ்டகோத்ரோத்பவா தத்வாதீதாய பராத்பராய சச்சிதானந்தமூர்த்தயே சூரியவம்சபாவனாய இக்ஷ்வாகு
எல்லாம் இது சூரிய வம்சத்தில் ரகுமஹாராஜவர்மணோ நப்த்ரே.
ஆனால் பஜனை ரகுவனுடைய கொள்ளு பேரன். ஆனால் பஜனை பண்ணுறவா எல்லாரும் நாபாக மகாராஜன் தான் இந்த சூர்ணிக்க சொல்கிறா. அந்த கிரமம் எப்படின்னா ரகு அஜன் தசரதன். அதனால ரகு மகாராஜவர்மணோ நப்திரே அஜமகாராஜவர்மண பௌத்ராயா தசரத மகாராஜவர்மண புத்திராயா ஸ்ரீராமச்சந்திரவர்மணே சாட்சாத் நாராயணஸ்வரூபாய வராயா கன்யாம் கனகசம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் தாஸ்யாமி விஷ்ணவே துப்யம் பிரம்மலோகஜிஜீஷயா இயம் சீதா மம சுதா சகதர்மச்சரீதவா பிரதீச்ச ஜைனாம் பத்ரந்தே பாணிம் கிருண்ணீஸ்வ பாணினா இதி க்ஷீராப்திரிவ மகாலட்சுமி ஸ்ரீமதே நாராயணாய.
கனகசம்பன்னாம் சர்வாபரணபூஷிதாம் யாமி பிரம்மலோக ஸ்ரீமதே நாராயணாய.
சோபணமந்திராட்சதஹிரண்யோதகதாராசகிதாம் மந்தஸ்மிதாம் ஸ்ரீசீதாம் ஸ்ரீராமச்சந்திரகராரவிந்தே சமர்ப்பயாமாசா.
தாராசகிதாம் சீதா பயாமாசா
இப்படி சீதையை சுவாமிக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க சுவாமியும் பாணிகிரகணம் பண்ணிண்டார். சொன்ன விதிகள் இதே மாதிரி லக்ஷ்மண சுவாமிக்கு ஊர்மிளாதேவியை கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்திய சத்ருகுணனுக்கும் கன்னிகாதானம் பண்ணி கொடுக்க அவ கன்னிகாதானம் பண்ணி கொண்டு பாணிகிரகணம் பண்ணிண்டு விதி பிரகாரம் இந்த கல்யாணத்தில் வசிஷ்டாச்சாரியால் எப்படி சொன்னாலோ அதே பாணிகிரகணம், சப்தபதி, லாஜஹோமம், அஸ்மாரோபணம் ஒவ்வொன்றுலேயுமே ஒரு அழகு உண்டு. சீதா கல்யாணத்தில் அது அவகாசம் இல்லை இப்போ சொல்கிறதுக்கு. பாணிகிரகணம்னா அதில் ஒரு விதேகஜா கராம்புஜம் கராம்புஜேன சம்ஸ்பிருஷன் விராஜதாம் ரகுத்வகோ விவாக வேஷ சுந்தரா.
விராஜதாம் ரகுத்வகோ விவாகவேஷ சுந்தரः
சப்தபதி 7 அடி எடுத்து வைக்கிறது. அப்புறம் லாஜஹோமம், அஸ்மாரோபணம், ஒவ்வொன்றுலேயுமே ஒரு அழகு உண்டு சீதா கல்யாணத்தில். இப்படி மாண்டவிய பாணிகிரகணம் நின்றார் பரதாழ்வார். ஸ்ருதகீர்த்திய சத்ருகுண சுவாமியும் லக்ஷ்மணசுவாமி ஊர்மிளையும் கன்னிகாதானம் பெற்றுக்கொண்டு பாணிகிரகணம் பண்ணிட்டு யதோக்தமாக இந்த விவாகம் பூர்த்தியாச்சு. யதோக்தேன ததா சக்ருகு விவாகம் விதிபூர்வகம்.
ததா சக்ருஹு
ரொம்ப அழகு சீதா கல்யாணம். அதனால் இன்றைக்கும் கல்யாணம் ஆகணும்னா என்ன பண்ணுறதுன்னா முதல்ல ஜாதகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சீதா கல்யாண ராமாயண புஸ்தகத்தை பூஜை பண்ணி சீதா கல்யாண சர்க்கம் பாராயணம் பண்ணிட்டு தான் முன்னெல்லாம் ஜாதகம் எடுப்பாள். அப்படி ஒரு சம்பிரதாயம் இருந்தது. இன்றைக்கும் அது பலவத்தாக கொடுத்து நல்ல மாப்பிள்ளை அழிச்சுன்னு வருது. நல்ல இடத்துல கல்யாணம் ஆகும். இதெல்லாம் பலஸ்ருதி. சீதா கல்யாணம் சிரவணம் பண்ணினா சீக்கிரம் விவாகம் ஆக வேண்டியவாளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்.